ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம review பண்ண போகிற படம் விடுதலை டூ. இந்த படத்தை இயக்கிறது யாரும் தெரியல, நம்ம வெற்றிமாறன் சார் தான். அவருடைய இயக்கத்தில் மிகப்பெரிய கேப்க்கு அப்புறம் இந்த படம் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் ரிலீஸாக இருக்குது. இந்த படத்தை பற்றி நம்ம review பண்ண போகிறோம். வாங்க விடுதலை டூவை விடுதலையாக review பண்ணுவோம். மனசார தோழிகளே தோழர்களே வாங்க. விடுதலை ஒன், விடுதலை டூ. விடுதலை ஒன்ல சூரிய அவர்கள் தான் முக்கியமான ஹீரோ. விடுதலை டூல பெருமாள், அதாவது விஎஸ் தான் முக்கியமான ஹீரோ. படத்தோட ஸ்டார்டிங்ல போலீஸ் கஸ்டடியில விஎஸ் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெருமாளா இருக்கிற வாத்தியார் எப்படி பெரிய மக்களின போராளியா ஆனாரு, அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான சம்பவங்கள் என்னன்றதுக்காக கென் கருணாஸோட கேரக்டர் உள்ள கொண்டு வராங்க. அதாவது கருப்பன் கேரக்டர். அந்த கேரக்டர் மூலமா பெருமாளுடைய கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற சீன்ஸ்லாம் காமிக்கிறாங்க. போலீஸ் வந்து விஎஸ் வந்து கஸ்டடியில் வச்சு அங்கேயும் இங்கே அலங்கடிக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் கொண்டு வராங்க. கடைசியில போலீஸ் பெருமாளை என்ன பண்ணாங்கன்றது தான் இந்த ஒட்டுமொத்த விடுதலை டூவோட கதை. விடுதலை டூவில் மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது முதல்ல டிஓபி வேல்ராசர் அண்ட் டீம் சூப்பராக பண்ணிருக்காங்க. ஸ்பெஷலி அந்த காட்டுக்குள்ளே பல ஷார்ட்ஸ் வச்சிருப்பாங்க. எப்படி கேமரா எங்கே வச்சிருந்தாங்க, எப்படி ஆங்கிள் கிரியேட் பண்ணாங்க, எப்படி எல்லாம் அந்த ஷார்ட் முடிச்சாங்க நினைக்கும் பொழுது நம்மளால் கணிக்கவே முடியலைங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்குறது இளையராஜா சாருடைய மியூசிக், அவருடைய பிஜிஎம். இந்த வயசுலையும் இவ்வளோ அழகான மியூசிக் போட்டு கொடுத்துருக்காரு. யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா சாங்ஸுமே கேட்குறப்ப நல்லா இருக்குது. இன்னமும் பிஜிஎம் சிறப்பாக வந்திருக்கலாம் நிறைய பேர் சொன்னாலுமே இது வந்து போதுமான விஷயம்தான். விடுதலை டூக்கு அடுத்த ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது நடிகர்களோட நடிப்பு. விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியர், கௌதம் வாசுதேவ் மேனன், ராஜு மேனன், இளவரசன், இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி கேரக்டரில் வந்த இன்ஸ்பெக்டர், போலீஸ் எல்லாருமே சிறப்பாக பண்ணிருக்காங்க. அவங்க நடிப்பை பார்க்கும்பொழுது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக அது அமைஞ்சிருக்கு. விஜய் சேதுபதி நடிப்பை பற்றி சொல்லி ஆகணுங்க. இந்த படத்தில் வந்து அவர் ரொமான்டிக் சீன் ஆகட்டும், மக்கள் போராளியை போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து பேசுகிற சீன்ஸ் ஆகட்டும், கடைசியில் வந்து அவருடைய அவருடைய இறந்து போகிற அந்த காட்சி ஆகட்டும், போலீஸ் கிட்ட அவர் தன்னை பற்றி சொல்கிற கதையாகட்டும், எல்லா இடத்துலையும் மனுஷன் வாழ்ந்திருக்காருங்க. வேற லெவல். சூரி சின்ன பொசிஷனில் மட்டுமே வந்தாலுமே அவரும் சிறப்பாக பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி கடைசி கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா கிளப்பியிருப்பாருங்க. சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் மிகப்பெரிய மைனஸாக நான் பார்க்குறது படத்தோட லென்த்துன்னு சொல்லுவேன். அதாவது நிறைய ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுட்டு எதை எடுக்கிறது எதை வைக்கிறதுன்னு தெரியாமல் குழம்பிருக்காங்க. அதே போல் கம்யூனிசம் பற்றி பேசலாமா, வன்முறை பற்றி பேசலாமா, இந்த மாதிரி குழப்பம் படத்தில் தெரியுது. அதாவது பல இடங்களில் வெற்றிமாறன் தெரிகிறாரு. அந்த பாம் வைக்கிற பிரிட்ஜ் சீன் ஆகட்டும், ரொமான்டிக் சீன் ஆகட்டும், விஎஸ் பேசுகிற ஃபர்ஸ்ட் சீன் ஆகட்டும், போலீஸ் ஸ்டேஷனில் பேசுவார் அந்த சீன் ஆகட்டும், இளவரசு த்ரோ அவுட்டாக அந்த போலீஸ் குவார்ட்டர்ஸில் ஃபுல்லாக எல்லார்கிட்ட பேசுவார் அந்த சீன் ஆகட்டும், கடைசியில் சூரிய அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜீப் அந்த இடத்துல விட்டு நடந்து போகிற சீன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வெற்றிமாறன் தெரிந்தாலுமே ஆனால் பல இடங்கள்ல அவருடைய, அதாவது எப்படி சொல்றது, அவருடைய சிஸ்டமேட்டிக்கலாக ஒரு விஷயம் கொடுப்பார் எல்லா படத்துலையுமே. அந்த டச் ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆகிட்டே இருந்தது. குறிப்பாக கே கே, அதாவது கிஷோர் அவருடைய கேரக்டர் வரும்பொழுது நிறைய கம்யூனிசம் விஷயங்கள் பேசுகிறாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, நிறைய அரசியல் பற்றி பேசுகிறாங்க. இதெல்லாம் நிறைய பேசும்பொழுது படத்தை வந்து ரசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச விஷயமா பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதான் போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸில் பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் பிளான் பண்ணுற விஷயம், விஎஸ் போலீஸ் கிட்ட பேசுகிற அந்த கதைகள், இது ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி காமிக்கிறது போது கண்டிப்பாக படம் ஃபுல் என்கேஜாகவே இருக்குது. பொதுவாக வெற்றிமாறன் சார் படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் நிறையவே இருக்கிற மாதிரி தெரியுது. குறிப்பாக நம்முடைய வேல்ராஜ் சார் போலீஸாக நடிச்சிருப்பார் ஃபர்ஸ்ட் பார்ட்டில். இந்த படத்தில் பண்ணையாராக வராரு. அது ஒரு பெரிய கொஸ்டினாக எனக்கு தெரிஞ்சது. தென் அப்புறம் பார்த்தீங்கன்னா கிஷோர் கேரக்டர் இறந்து போன பிறகு ஃபர்ஸ்ட் ஹாஃபில், செகண்ட் ஹாஃபில் வந்து சாங்ல இருக்கிறாரு. இந்த மாதிரி பல குழப்பங்கள் படத்தில் இல்லாமல் கிடையாது. இந்த லாஜிக் மிஸ்டேக்ஸ் வந்து தவிர்த்திருந்தா இன்னும் கூட நல்லா இருக்குமோ தோணுச்சு. நிறைய இன்ஃபர்மேஷனை சொல் ட்ராமாட்டிக்கலாக இந்த படம் இல்லாமல் காதல் விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாமல் நைன்டீன் எயிட்டி செவன் நடக்கிற கதைகளை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இந்த படம் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிடத்துக்கு மேலே இந்த படம் ஓடுறதுனால இந்த படத்தோட நீளத்தையும் குறைச்சிருக்கலான்றது தான் மக்களுடைய கருத்தாக இருக்குது. தென் அப்புறம் சிஜி ஒர்க்ஸ், அதாவது இருட்டில் சில விஷயங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அதை வந்து கொஞ்சம் மேட்ச் பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் அப்பட்டமாக தெரியுது. அது கொஞ்சம் இன்னும் சரியாக பண்ணிருக்கலாம். அதே ரத்தம் தெரிக்கிற இடங்களில் பார்த்தீங்கன்னா சிஜி ஒர்க்ஸ் ரொம்ப சரியாக வரலன்ற மாதிரி தோணுது. இதெல்லாம் இன்னும் மெனக்கெட்டு பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து சீனோட கெடுக்கிற மாதிரியே இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. விடுதலை டூ மாதிரி படங்கள் நிறைய படிப்பினைகள், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை அரசியலை பற்றி நிறைய பேசுது. அதாவது அந்த கால அரசியல், அந்த கால மக்களை பற்றி பேசக்கூடிய விஷயங்களை இன்றைக்கி இருக்க மக்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இந்த படம் இருக்கிறதுனால இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணுன்றது என்னுடைய ஆர்வமாக இருந்தாலுமே, ஆனால் படம் பார்க்கும் பொழுது ரொம்ப கிறிஸ்பாக சொல்ல வந்த விஷயத்தை கரெக்டாக சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறைய வரும்ன்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. மக்களும் அதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ படங்கள் ரிலீஸ் பண்ணும் பொழுது இன்னும் கிறிஸ்பாக கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. இந்த படத்தில் சூரியோட கேரக்டருக்கு இன்னும் கூட முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம்னு தோணுச்சு. ஏன்னா நல்ல ஒரு கேரக்டரைசேஷன் அவருடைய இது நல்லா வந்திருக்கலாம்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் நிறைய கேரக்டர்ஸ் காணாம போயிருக்காங்க. பவானிஸ்ரீ கேரக்டர்ல என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி நிறைய கண்டினியூட்டி மிஸ்ஸிங் இந்த படத்தில் இருந்ததும் மிகப்பெரிய மைனஸாக தோணுச்சு. என்னதான் நம்ம விடுதலை டூவை லென்த்து, லாஜிக் மிஸ்டேக்ஸ் அப்படி இப்படின்னு நிறைய குறைகள் சொன்னாலுமே தேட்டரில் மக்கள் படம் முடிவு வரைக்கும் அப்படியே தான் இருந்தாங்க. குறிப்பாக ninety nine percent of people யாருமே வெளியே போகலை. அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் அந்த படத்தை ரொம்ப கனெக்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது ஒரு படத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த ஜானக்கு ஏற்ற மாதிரி கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் ரொம்ப பிடிக்குன்றதுக்கு இந்த மக்கள் உள்ள இருந்து பார்த்ததுக்கு சாட்சியாக சொல்லலாம். மொத்தத்தில் இந்த விடுதலை டூ பார்த்து முடிச்ச பிறகு ஒரு பெரும் தாக்கத்தையும் கண்டிப்பாக அழுத்தத்தையும் உங்களுக்குள்ள ஏற்படுத்துன்றது கண்டிப்பாக உண்மைதான். அதனால் அந்த படத்தை தேட்டர் போய் பாருங்க. ஏன் இந்த மாதிரி படங்கள் நிறைய ரிலீஸ் ஆனாதான் கண்டிப்பாக நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். விடுதலை டூ படம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட்டேஜ் எடுத்திருக்காங்கன்னு நல்லா தோணுது. இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் ஒன்றா சேர்த்து கிறிஸ்பாக எடிட் பண்ணி கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம். அதை ராமரன் டீம் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். விடுதலை டூவில் குறிப்பாக தமிழ் வசனங்களை பற்றி பேசி ஆகணும். நிறைய தமிழ் வசனங்கள் பேசியிருந்தாங்க. அதாவது நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படலன்னா அவங்களுக்கு வந்து எட்டு மணி நேரம் வேலை, காலைல செருப்பு, ஞாயிற்றுக்கிழமை லீவு, இந்த மாதிரி நிறைய விஷயம் கிடச்சி கிடச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு குறிப்பாக இருந்தது. இந்த படத்தில் பல முக்கியமான கதாபாத்திரங்கள் தன்னுடைய உயிரை விடும்பொழுதும் சரி, பல நெகிழ்ச்சியான தருணங்கள் வரும்பொழுதும் சரி, ஆனால் நமக்கு அந்த எமோஷனல் வந்து பெருசாக கனெக்ட் ஆகாமே போகிறது என்னன்னே புரியல. அது எமோஷனல் கனெக்டாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. பல கமர்ஷியல் படங்களை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி விடுதலை டூ படங்களை நம்ம நிறைய கொண்டாடி பார்க்கணும். உங்களுக்கு பிடிச்ச நடிகர்கள் நடிகர்கள் படத்தை தேட்டரில் போய் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தீங்கன்னா எல்லா படமும் கனெக்ட் ஆகும். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அதாவது யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா படம் முடிச்ச ஆடியன்ஸ் கிட்ட கேட்கும் போது கொஸ்டின் எப்படி கேட்கணும் தெரியுமா? நெகட்டிவாக கேட்குறாங்க சில பேர். அதாவது படம் நல்லா இல்லையாமே, கிரிஞ்சாக இருக்காமே, அப்படியா அப்படி அப்படி கேட்கும்பொழுது ஆடியன்ஸ் செட் ஆஃப் மைண்டில் வரான். வரும்போது எதாவது சொல்லலாம் அப்படின்னு. ஆனால் இவங்க கேட்குற கேள்வியை எடுத்துக்கிட்டு இவங்களும் பாசிட்டிவாக பதில் சொல்லாமல் நெகட்டிவாக சொல்லும்பொழுது படத்தை பற்றி ஃபுல் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அங்கேயே ஸ்டாப் ஆயிடுது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா படத்துக்கு வந்து அது வந்து பெரிய பாசிட்டிவாக இல்லை. ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்காதுங்க. சினிமாவில் இருந்துக்கிட்டு சினிமாவை வளர்றதுக்கான விஷயங்கள் மட்டுமே நம்ம செய்யணும், அதை பற்றி மட்டும் பேசணும். ஸோ அதனால் கொஸ்டின்ஸை கேட்கும்பொழுது பாசிட்டிவாக கேளுங்க, நல்லது நடக்கலாம். சரிங்களா? இதோட விடுதலை டூவோட review வந்து ஓவர் ஆகுது. மீண்டும் சந்திக்கலாம். நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், அதுவும் நல்லதாக நடக்கும். நன்றி, வணக்கம். நற்பவி. கோ.